مسلم فنجلي سيرميك الله رضي الله صلى الله عليه وسلم كوريه، مهي مكيما نور حديثي نام بارك ان رسول الله صلى الله عليه وسلم قال اياكم والدخول على النساء اياكم والدخول على النساء فنجل رتل سلوذي انا انجل اتشاركي فقال رجل من انصار يا رسول الله அப்பர் ஐட் قال ஹம் வ கால அல் ஹம் அல் மூத்ஸ் அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹ் பாதுகாப்பானாக இந்த தன்மையை விட்டு அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துவானாக நம்முடைய குடும்பத்தார்களை சுத்தப்படுத்துவானாக கணவனின் உறவினர்கள் என்ற பெயரிலே கணவனின் உறவினர்கள் சகோதரர்கள் என்ற பெயரிலே இன்று வீட்டிலே மனைவி இருக்கும் பொழுது ஒரு தம்பியோ அந்த கணவனின் சகோதரர்களோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சகோதரன் மௌத்துக்கு சமம் இன்னைக்கு தமிழ்நாடு கலாச்சாரம் இதெல்லாம் சொன்னால் தமிழ்நாட்டில் இப்படிலாம் கலாச்சாரம் கிடையாதுங்க எங்கள் குடும்பத்தில் அப்படிலாம் கிடையாது நாங்கள்லாம் கூட ஒன்று நாங்கள்லாம் அண்ணன் அங்கா தங்கச்சின்னு சொன்னால் அசுல்லா ஈ செல்ல அலுவல உங்களை விட உங்களை விட உங்கள் வாப்பாவை விட உங்கள் வாப்பாவை விட உங்கள் சமுதாயத்தை விட உங்கள் தமிழ்நாட்டை விட உங்கள் நாட்டை விட இந்த உலகத்தை விட அல்லாஹ் ஆன தாலா இன்மை கொடுத்திருந்தான் ரசுல்லா ஈ செல்லா செல்லம் இருக்கு அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களின் கணவனின் சகோதரன் பெண்ணுக்கு மரணத்திற்கு சமம் ஒரு சகோதரனுக்கு முன்னால் வீட்டிலே இருந்தாலும் சரி அந்த பெண் ஹிஜாபோடு தான் இருக்க வேண்டும் ஹிஜாபை களைந்தால் ஒரு அந்நிய ஆனிடத்திலே தெருவிலே உள்ளவனிடத்திலே காட்டுவது எப்படியோ அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது கிணவுகளே சுல்லி சொல்லலாக வலிவசலமுடைய நடைமுறை வழிமுறை வழிகாட்டிய விதம் இதற்கு உங்களுடைய விளக்கத்தை கொடுத்து குடும்பத்தின் விளக்கத்தை கொடுத்து சோதனைக்கு ஆட்பட்டு கொண்டவர்கள் எத்தனையோ பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த நிகழ்வுகளை அந்த கேவலங்களை எல்லாம் நல்லா பாதுகாப்பானாக இந்த சமூகத்தை எல்லாம் சுத்தப்படுத்துவானாக சுத்தப்படுத்துவானாக முதலில் காஃபிர்கள் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் காஃபிரிடத்தில் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இதுவெல்லாம் இன்று ஏற்றுக்கொண்ட பரிசுத்தமானவனை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களில் இருக்கலாமா இருந்து கொண்டிருக்கிறது எப்போது கலையப்பட போகிறது இந்த சமுதாயம் எப்போது திருந்த போகிறது அலம் ஏ நிலதிலா இன்னுமா நேரம் வரவில்லை இன்னுமா நேரம் வரவில்லை எல்லாம் கேட்கிறான் பாருங்க என்னப்பா இன்னுமா நேரம் வராமல் திருந்தாம இருக்கீங்க உங்க உள்ளங்கள் எல்லாம் அஞ்சு நடுங்க வேண்டாமா அல்லாஹுடைய நினைவா அல்லாஹ்வுடைய வார்த்தைகளால் அல்லாஹ் அல்லாஹ் சுஹான அல்லாஹ் ஹெரபில்லா அலமின் அது போன்று அல்லாஹ் சுஹான ஹூ தாயா சொல்கிறான் நடிவார்களுடைய மனைவிகளுக்கு இது போன்றுதான் லா துஷா ஃபிரிமர் அத்து இல்லா மா மஹரமின் ஒரு மஹரமின் துணை இல்லாமல் ஒரு பெண் பயணம் செய்யக்கூடாது ولا يدخل عليها رجل الا ومعها محرم محرم الا عمل எந்த ஒரு ஆணும் உங்களுடைய வீட்டிற்கு நுழைய கூடாது فقال رجل يا رسول الله اني اريد ان اخرج في جيش كذا وكذا இந்த போர்க்களத்திலே நான் செல்ல செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன் பட்டிருக்கிறேன் பேர் கொடுத்து இருக்கிறேன் உம்ரத்தி تريد الحج என்னுடைய மனைவி ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறாள் இவர் போறாரு போருக்கு செல்ல இருக்கிறேன் அல்லாவுடைய தூதரு என் மனைவி ஹஜ்ஜுக்கு தனியாக செல்ல இருக்கிறான் மகரமுடைய இல்லாமல் நீ செய்வது நீ செல்வது போர்க்களமாக இருக்கலாம் ஆனால் அல்லாவுடைய கட்டளையை மீறி நீ அந்த போர்க்களத்திற்கு செல்லுகிறாய் என்ன அல்லாவுடைய கட்டளை உன்னுடைய மனைவியையோ பிள்ளைகளையோ மகரமுடைய துணை இல்லாமல் எங்கும் அனுப்பக்கூடாது அது ஹஜிக்காக இருந்தாலும் சரி தூய்மையான இடத்துக்காக இருந்தாலும் சரி உள்ளங்கள் பெறாத இடத்துக்காக இருந்தாலும் சரி அங்கேயும் உங்கள் மகரமான துணை இல்லாமல் உங்களுடைய பெண்களை நீங்கள் அனுப்பக்கூடாது நபிமார்களின் அல்லா சொல்லுகிறார் நபியே உங்களுடைய மனைவிகளை வீடுகளிலே உட்காரச் சொல்லுங்கள் ஜாஹிரியத்திலே அலங்கரித்துக்கொண்டு மக்களுக்கு மக்களின் நடுவிலே அலைந்தது போன்று உங்கள் மனைவிகள் அலைய வேண்டாம் நபிமார்களின் மனைவிக்கு அல்லாஹ் சொல்லுகிறார் ஜாகிலியத்தில் அலைஞ்ச மாதிரி நபிய உங்களுடைய மனைவிகள் அவர்களை போன்று அலங்கரித்து கொண்டு அப்போது இருந்ததைப் போன்று ஆண்களை விளக்கி கொண்டு நடுவிலை நடப்பது போன்று நடக்க வேண்டாம் என்று கசீர் அஹமத்துல்லாஹி அலிக் அவர்கள் இந்த விளக்க இந்த அதி இந்த இந்த குரான் வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள் வீடுகளிலே உட்கார சொல்லுங்கள் உங்கள் மனைவிகளை லஇலா ஐ லல்லா

فقال رسول الله صلى الله عليه وسلم للنساء استخرجنا فإنه ليس لكن أن تحكو تحكوكنا طريقة عليكنا بحافة الطريق فقالت امرأة تلتصق بالجدار حتى إن ثوبها ليتعلق بالجدار من لسود كحاء به الله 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 ஆண்களும் அதை அல்லாஹுடைய தூதர் பார்க்கிறார்கள் சொல்லுகிறார்கள் பெண்களை விலகிச் செல்லுங்கள் கலக்காதீர்கள் இங்கே விட்டு பள்ளி விட்டு வெளியே வர்றாங்க ஆண்களும் பெண்களும் கலந்துடுறாங்க ஆண்களே உங்களுடைய வழியில் சொல்லுங்கள் பெண்களை நீங்கள் பாதையின் ஓரமாக செல்லுங்கள் இன்னைக்கு இயக்குங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே உண்மையை உண்மையாகச் சொல்ல வேண்டும் மறைத்து பேசுவதற்கு ஒரு மூமியின் தன்மை அல்ல இயக்கங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே ஆண்களையும் பெண்களையும் அழைத்து கொண்டு ஏற்படுத்தாமல் திரையை ஏற்படுத்தாமல் ஆண்களையும் பெண்களையும் கலந்து வைத்துக் கொண்டு எங்க உதவி கேட்கிறாங்க உதவி செய்வான் முதலில் இந்த தன்மை இருந்தால் அவங்க உதவி செய்யறதை விடட்டும் அல்லாஹ் எப்படி உதவி செய்வான் ஆண்களும் பெண்களும் கடக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறான்

வீட்டின் சிவர்களை உரசி கொண்டு செல்லுகிறார்கள் துணிகள் மாட்டிக்கொள்கிறது எடுத்து விட்டு எடுத்து விட்டு செல்கிறார்கள் அப்ப எந்த அளவு ஓரமாக நடந்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம தான் ஓரமாக நடக்க வேண்டியதா இருக்கு அவங்கெல்லாம் ராணி மாதிரி நடந்து வர்றாங்க சமுதாயம் முழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்

ஆனால் இன்றைக்கி சின்ன வளரும் வளரும்பொழுது ஜீன்ஸு பேட்டையும் டி ஷர்ட்டையும் போட்டு வளர்த்தா பிள்ளைக்கு அந்த பிள்ளை காலேஜ் படிக்கும் போது எதை கேட்கும் சின்ன பிள்ளை தானங்க இதுக்கு என்னங்க இருக்குங்கிறாங்க சின்ன பிள்ளையில எப்படி வளர்க்கணும் ஹெஜாபை போட்டு வளருங்கள் சின்ன வயதிலேயே ரெண்டு வயசு மூணு வயசு மகம் ஆகுறதுக்கு முன்னாடி பாலிகா ஆடுறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு ஹிஜாபை கற்றுக் கொடுங்கள் ஹிஜாபை கொண்டு வளருங்கள் அந்த பெண் நாளடைவிலே அப்படி வளருவாள்

உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள் அந்நிய ஆண்களத்திலே பேசும் போது குலைந்து பேச வேண்டாம் கம்பீரமா பேசுங்க உள்ளத்திலே அது நோயை ஏற்படுத்திவிடும் தவறான இச்சையை ஏற்படுத்திவிடும் பேசும் பொழுது தெளிவாக தைரியமாக பேச சொல்லுங்கள் பெண்களை இன்னைக்கு கணவன்ட நல்லா பேசுறதை விட அந்நிய ஆண்கள்கிட்ட அதிகமா பேசக்கூடிய முஸ்லீம் பெண்கள் இல்லாம ஷா அல்லாஹ் அதிகம் கணவன்கிட்ட சண்டை போட்டு கோவிச்சிட்டு இருப்பாங்க வெளியே ஆள் வந்தாலோ வெளியே கடைக்கு போனாலோ நல்லா இழிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க இல்லாம ஷா அல்லாஹ எல்லா அல்லாஹ பாதுகாத்த மூமின்களான பெண்களைத் தவிர யோசிச்சு பாருங்கள் இதுவெல்லாம் துண்டுகளாக எடுத்து சொல்கிறேன் எல்லாம் சுகானுகுவா தாளா இதை எப்படித்தான் ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அய்யும் பிரஅத்தின் எந்த ஒரு பெண் நறுமணம் அணிந்து கொண்டு நறுமணத்தை பூசிக்கொண்டு மக்கள் அதை நுகர வேண்டும் என்று காரணத்திற்காக வீதியிலே நடந்து செல்கிறாரோ முடிவு செய்து கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறாங்க ஃபஹிய ஜானியா அவள் விபச்சாரி தான் விபச்சாரி தான் அவள் என்ன அர்த்தம் வருது இதுல ஒரு பெண் ஆடையிலோ அலங்காரத்திலோ எந்த விஷயத்திலேயும் ஒரு ஆணுடைய திரும்புவதற்கு வழி ஏற்படுத்திவிடக் கூடாது வழியை ஏற்படுத்தினால் அவள் அழைக்கிறாள் அவளுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் விருப்பத்தை ஏற்படுத்துகிறாள் மக்களின் உள்ளத்திலே

லா இல்லாஹ கடைசியாக சொல்லி முடிக்கிறேன் காலரசுல்லாஹிஹாலிவசல்லம் என் அன்பு சகோதரிகளே அல்லாஹிடத்திலே அழுகுங்கள் அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பு தேடுங்கள் அல்லாஹுவை நேசியுங்கள் கணவனை திருப்திப்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தைத் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வலைவர் செல்லம் சொன்னார்கள் நரகத்தை நான் பார்த்தேன் அதில் பெண்களை அதிகமாக பார்த்தேன் ல இல்லா ஹ இல்லால்லாஹ் லவ் அன்ன கத்துரத் மினு ரஸ்ஸாக் சுப்பத் அல்லா அஹலில் அரோபி ல அஃப்சாத் அத்மா ஆயிஷாஹா ഒരുട്ടി ഭൂമിയെ വിളന്നാലേ ഭൂമി അളിത് വിടും மூலம் சங்கிலியை கொண்டு இவனை வாயிலே ஒரு முனையை வைத்து பின் துவாரத்தின் வழியாக இன்னொரு முனையை எடுத்து நரகத்திலே இவனை தூக்கி எரியுங்கள் என்ற மரம் கொடுக்கப்படுமே மர நரக போய் நான் நரகத்திலே

உயரமானது அதிகமானது மடங்கு உயரமானது தாங்க முடியாது ஒரு சட்டியை தாங்க முடியாத இந்த மனுஷனால ஒரு தீக்குச்சியை தாங்க முடியாது ஜுவாலையை நெருப்பு கடலை நெருப்பு காற்றை இந்த மனிதன் எப்படி தாங்கிக் கொள்ளுவான் சொன்னார்கள் நரகத்தை பார்த்தேன்

അപ്പൊ ഹസിബത്തും വന്നമാലക്കനാക്കും ആപത്താ വീണാ പഠിക്കപ്പെട്ടിരിക്കാ ഓ അന്നുക്കും ഇലൈനാലാ തുർജാവും നീ തരപ്പി വരവേണ്ടാ എന്നിടത്തിലേ என் இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்பட மாட்டாயா என் முன்னால் நீ மா நிறுத்தப்பட மாட்டாயா உன் கரங்களிலே ஏடுகளை கொடுத்து நான் விசாரணை செய்ய மாட்டேனா உன் உடல் உன் உடலில் உள்ள ரோமங்கள் உன் உடம்பில் உள்ள தோள்கள் உன் உடம்பில் உள்ள உறுப்புகளை எல்லாம் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேனா அந்த உறுப்புகள் நீ நீ செய்ததை நீ இந்த உலகத்தில் எனக்கு செய்த மாறுதல்களை எல்லாம் சொல்லும் பொழுது என்ன செய்வாய் மனிதனே